அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பணம் சம்பாதிப்பதற்காக கஷ்டப்பட்டு உழைத்தாலும் மாத கடைசியில் பற்றாக்குறை என்ற நிலையிலேயே பெரும்பாலானவர்களின் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அனைவரும் பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணத்தை சேமித்து வைத்து பெருக வைக்கும் சூட்சமும் ஒரு சிலருக்கு மட்டுமே கைவந்த கலையா இருக்கும். வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகள் தெரிந்தாலும் தெய்வீக அருள் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டுமே பணத்தை சேமிக்கவும் பெருக்கவும் முடியும். அந்த நேர்மறை ஆற்றல்களை நம்மை சுற்றி அதிகரிக்கச் செய்து வரும் வருமானத்தை பெருக செய்வதற்கு ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தொழில் செய்பவராக இருந்தாலும் மாத சம்பளம் வாங்குபவராக இருந்தாலும் சரி, வரும் வருமானம் உயர வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புவார்கள். ஆனால் இப்படி அனைவருக்கும் நடக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் பெரும்பாலானவர்கள் பதிலளிப்பார்கள். கைக்கு பணம் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை. வந்த வேகத்திலேயே மொத்த வருமானமும் போய்விடுகிறது. திடீரென ஏதாவது ஒரு செலவு வந்து கையில் இருக்கும் பணம் அனைத்தும் செலவாகிவிடுகிறது. கையில் பணவரவு வரவே மாட்டேன் அப்படிங்குது. அப்படியே வந்தாலும் வரும் பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது. இப்படி புலம்பி வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டோங்க, பார்க்கும் ஒவ்வொருத்தரும் சொல்கிற பரிகாரத்தை எல்லாம் செஞ்சிட்டோங்க, பலவிதமான மந்திரங்களை தினமும் சொல்லிட்டு இருக்கிறேன், எந்த பலனும் இல்லை, வருமானம் பெறுவதற்கு வழியே இல்லையா அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கையில் வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் 1% தொகையை தனியாக எடுத்து வச்சிருங்க. அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள், அதாவது வாயில் போட்ட உடனேயே நல்லா தித்திப்பாக கரையக்கூடிய இனிப்புகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளருக்கு கொடுங்க. மகிழ்ச்சியுடன் உங்கள் கையால் இனிப்புகளை கொடுங்க. இப்படி செய்யறதுனால சனி சுக்கிர யோகம் உங்களுக்கு உண்டாகும். இதனால வருமானம் பெருகுவதோடு கையில பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தீர்வதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வந்ததும் முதல் செலவா வீட்டுக்கு கல்லுப்பு, ஊறுகாய் இதெல்லாம் வாங்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் சம்பளம் வாங்கின உடனே இதை வாங்குறதும், சம்பளம் வாங்கின உடனே அந்த இனிப்புகளை கொடுக்கறதும் உங்களுக்கு பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.